நம்ம சேனல் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்க உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்க நண்பர்களே ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்குது ஆனால் அந்த பணக்கார பொண்ணுக்கு தான் ஒரு பணக்காரிய நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் எப்பயும் போல் ஃப்ரெண்ட்ஸுங்களோட நான் தனியாக வந்து பஸ்ஸில் தான் போவேன் காரிலலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் முடிச்சு பஸ்ஸில் தான் போயிட்டு வந்துட்டுருக்குது இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த பஸ்ஸில் டிரைவராக வேலை செய்கிறாரு இல்லையா அந்த டிரைவரை இந்த பொண்ணு வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுச்சு டிரைவரும் இள வயசுங்கிறதால இந்த டிரைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை பிடிச்சி போச்சு அந்த பொண்ணு முதல்ல பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு அந்த டிரைவருக்கு தெரியாது நாலையிடல அந்த பொண்ணு வந்து தானாகவே உண்மையை சொல்லிடுச்சு எங்கள் அப்பா பெரிய கொடி சொறரு எனக்கு நிறைய சொத்தெல்லாம் இருக்குது ஆனால் நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக இருக்கணும் எப்பயும் போல் கேஷுவலாக இருக்கணும் நார்மலாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பஸ்ஸில் வந்து போயிட்டு இருந்தேன் எப்படியோ உனக்கு பிடிச்சி போச்சு உன்னை தவிர வந்து வேறு யாரையும் நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு அந்த டிரைவர்கிட்ட சொல்லிடுறாங்க சரி என்ன ஆனாலும் சரி நானும் என்னுடைய காதலில் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை நான் ஒன்றா தான் திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தன்னோட காதலில் உறுதியாக இருந்திருக்காரு இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க திடீர்னு அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கு மாப்பிளை பார்க்குறாரு ஏன்னா இந்த காதல் விவகாரம் அவர் காதுக்கு எப்படியோ போயிடுது எப்படியாவது நம்ம பொண்ணை நல்ல ஒரு இடத்துல கட்டி கொடுத்துடணும் இல்லாட்டி இந்த டிரைவர் பயலுக்கு கட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பொண்ணுக்கு மாப்பிளை பார்க்குறாரு இது தெரிஞ்சு அந்த பொண்ணு அந்த டிரைவர்கிட்ட போய்ட்டு என்னை நீ தான் திருமணம் செஞ்சுக்கணும் எங்கள் அப்பா இப்போ செட்டுன்னு ஒருத்தர்கிட்ட போய் பேசி என்னோடய கல்யாண தேதியை வந்து குறிச்சிட்டு வந்துட்டார் திருதுப்புன்னு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு என்ன பண்ணுவோ எனக்கு தெரியாது நான் தான் உடனே திருமணம் செஞ்சுக்குவேன் நீ என்னை விட்டு வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த டிரைவர்கிட்ட போய்ட்டு பயங்கரமாக அழுவுது அந்த டிரைவர் என்ன பண்ணுறா நீ கவலைப்படாத நான் கண்டிப்பாக உன்னதான் திருமணம் செஞ்சுக்குவேன் இப்போவே உங்கள் வீட்டுக்கு வரேன் உங்கள் அப்பா கிட்ட பேசி நான் உன்ன திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நேராக இவங்க அப்பா கிட்ட வராரு அந்த டிரைவர் வந்துட்டு நான் வந்து ஒன்றும் இல்லாதவன் தான் எங்கள் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன் தான் ஆனால் உங்கள் பொண்ணை கண்டிப்பாக நான் நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவேன் உங்கள் பொண்ணு மேலன்னா அதிக பாசம் வச்சுருக்கேன் தயவு செஞ்சு எங்களோடய காதலுக்கு வந்து நீங்கள் பச்சை கொடி காட்டுங்க எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைங்கன்னு சொல்லி கேட்குறாரு ஒரு பிச்சைக்காரனுக்கு கட்டி கொடுத்தாலும் கொடுப்பனே தவிர உன்ன மாதிரி ஒரு டிரைவருக்கு மட்டும் நான் கட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி என்னோடய ஸ்டேட்டஸ் வந்து குறைஞ்சிரும் நான் வந்து பெரிய பணக்கார இடத்துல தான் மாப்பிள்ளை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் உனக்கு கட்டி கொடுத்தா அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் போயிடும் மேலும் அந்த ட்ரைவருங்களுக்கெல்லாம் கல்யாணம் செஞ்சு வச்சா அந்த டிரைவர் வந்து ஒரு மாதத்துலேயே வந்து செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிவிட்டு என் பொண்ணோட ஜாதகத்தில் இருக்குது முக்கியமான அதுக்காக தான் வேணான்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா சொல்லிடுறாரு என்னடா அது இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா எப்படியும் கட்டாயப்படுத்தி உருட்டி மிரட்டி அந்த பொண்ணை வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்ஜினியருக்கு கட்டி வச்சிடுறாரு அப்படியே இன்ஜினியருக்கு கட்டி வச்ச உடனே ஒரு தான் ஆகுது அந்த இன்ஜினியரை வந்து இறந்து போயிடுறாரு என்னடா அது திடீர்னு வந்து இன்ஜினியர் ஒரு மாதத்துக்குள்ளே இறந்து போயிட்டார் டிரைவருக்கு கட்டி வச்சாதானே ஒரு மாசத்துலேயே இறந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரன் சொன்னாங்க ஆனால் இப்போது இன்ஜினியரி கட்டி வச்சே இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு மருத்துவருக்கு வந்து கட்டி வைக்கிறாரு சரி ரெண்டாவதாக நம்ம பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் சின்ன வயசுலேயே எப்படி விதவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ஒரு மருத்துவருக்கு கட்டி வைக்கிறாரு அதே சமயம் அந்த மருத்துவரும் ஒரு மாதத்துல இறந்து போயிடுறாரு இது இவரும் இறந்து போயிடறாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் யோசித்து பார்த்துட்டு அவருக்கு மறுபடியும் யோசனை தோணுது சரி என்ன பண்ணுறது ஒன்று புரியலி அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கட்டும் ஒரு ஆசிரியருக்கு கட்டி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியருக்கு வந்து கட்டி வைக்கிறாரு அந்த ஆசிரியரும் வந்து பார்த்தீங்கன்னா எதாரசியமாக வண்டியில் போகும்போது அவரும் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிடுறாரு சரி என்னடா அது இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் கட்டி வைக்க கட்டி வைக்க ஒவ்வொருத்தங்களாம் வந்து இறந்து போயிட்டே இருக்காங்களே ஒரே மாதத்துலேயே வந்து செத்துக்கிட்டே இருக்காங்களே இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து யோசித்து பார்த்துட்டு சரி என்ன ஆனாலும் சரி அந்த டிரைவருக்கே வந்து நம்ம அந்த பொண்ணை வந்து நம்ம பொண்ணை வந்து கட்டி வச்சிடலாம் அப்போயாவது ஒழுங்காக அந்த இந்த பொண்ணோட ஜாதகம் வந்து சரியாக இருக்காரு இல்லைன்னு பார்ப்போம் என்ன ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு அந்த டிரைவருக்கே வந்து அந்த பொண்ணு கட்டி கொடுத்துட்றாரு ஆனால் ஒரு மாதம் ஆகுது ரெண்டு மாதம் ஆகுது மூணு மாதம் ஆகுது அந்த பொண்ணு ப்ரெக்னெண்டாக ஆச்சு ஒழிஞ்சு ஆனால் அந்த டிரைவர் வந்து சாகவே இல்லை இப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக வழக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க ஆனால் இறந்து போன அந்த மூணு பேரோட ஆன்மாக்களும் மேலே போய் நேராக எமன் கேட்டையே வந்து மன்றாடுறாங்களாம் ஏம்மா எங்ககிட்ட நீ இப்படி வந்து ஏமாத்திட்ட அந்த பொண்ணை கல்யாணம் கவனிக்கிற ஒரே மாசத்துல இறந்துருவான்னு சொல்லித்தானே நீ ஜாதகத்தை வச்சதா அவங்க அப்பா சொன்னாங்க இப்போ வந்து எனக்கு அந்த விஷயம் தெரிய வந்துருச்சு அவங்க அப்பா எதனால் வந்து எங்களை கட்டி வச்சாரு நல்லபடியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து கட்டி வச்சுருக்காரு ஆனால் நீ அந்த ஜாதகத்தை அப்படி படைச்சிட்டு எங்களை மட்டும் பழி வாங்கிட்டு ஆனால் இப்போ அந்த ட்ரைவரை மட்டும் விட்டு வச்சுருக்கியே என்ன காரணத்தால் அந்த டிரைவரை விட்டு வச்சுருக்க அவனும் ஒரு மாதத்தில் சாக வேண்டியது தானே முக்கியமாக டிரைவருங்களுக்கு கட்டி கொடுத்தா தானே சாகணுன்னு வரையும் நீ சொல்லி வச்சுருந்தேன் அப்படி இருக்கும்போது எங்கள் மூணு பேத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த டிரைவர் மட்டும் விட்டுட்டியே இது என்ன நியாயம்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த யமன் நல்லா யோசித்து பார்த்துட்டு ஒரு மெசேஜை சொன்ன என்ன மெசேஜ் அப்படின்னா யோ உங்களெல்லாம் வந்து நான் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படவே இல்லை நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த இன்ஜினியரிங் கட்டி வச்சார் பார்த்தீங்களா அவர் பில்டிங் கான்ட்ராக்ட் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது மேலேருந்து சும்மா ஒரு கல்லை மட்டும் அவர் மண்டையில் போட்டால் போத்துன்னு செத்து போனார் பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சு போச்சு இன்ஜினியர் ரெண்டாவது டாக்டர் அந்த டாக்டர் இருக்கார் அவருக்கு யதார்த்தமாக ஹார்ட் அட்டாக் வர வச்சு அந்த ஹார்ட் அட்டாக் மூலிமா அவரை நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன் அதுவும் எனக்கு வேலை முடிஞ்சு போச்சு மூணாவது அந்த ஆசிரியர் அவரை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஃபாலோ பண்ணுறதுல அவர் டெய்லியும் ஸ்கூல்லேருந்து இதுக்கு பள்ளி ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு இருந்து ஸ்கூலுக்கு இப்படி போயிட்டு இருந்தார் இதில் நான் கேப்பில் பயன்படுத்தி ஒரு வண்டி அனுப்பி அவரோட வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணி அவரை நான் பிடிச்சி இங்கே ஈத்துட்டு வந்துட்டேன் இப்படி உங்கள் மூணு பேர்த்தையும் பிடிக்கிறதுக்கையும் ஒன்று எனக்கு ஒரு யோசனை வழி இருந்துச்சு ஆனால் இந்த டிரைவர் இருக்காரு இவரை பிடிக்கிறதுக்கு மட்டும் எனக்கு ஒரு யோசனை எல்லா வழியும் இல்லை மொதல் நாள் தூத்துக்குடியில் இந்த ஆளுக்கு டியூட்டின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க சரின்னு சொல்லிட்டு தூத்துக்குடிக்கு வருவான்னு நான் போய் போயின்னா இந்த ஆள் காரைக்குடியில் டிரைவிங் போட்டிருக்காங்க மாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு காரைக்குடிக்கு போயிடுறேன் அடுத்து தஞ்சாவூரில் போய்ட்டு இங்கே போய் பார்க்கலாம் இந்த ஆளுக்கு வந்து டியூட்டி போட்டுருக்காங்கன்னு சொன்னால் இந்த ஆள் மீஞ்சூர் போயிருக்கான் இப்படி நம்ம ஒரு ரூட்டை போட்டால் அவர் ஒரு ரூட்டில் போட்டு ஓட்டிக்கிட்டு எனக்கே எஸ்கேப் ஆகி கொடுத்துருக்காரு இருக்கான்னு என்ன நானே வெறுப்பில் இருக்கேன் நீங்கள் என்னடான்னா என்கிட்ட வந்து இந்த மாதிரி டிரைவருக்கு பொண்ணு ஏன்டா கொடுத்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டுருக்கீங்களடா என்னாலே அவனை கட சாகடிக்க முடியல நீங்கள் வரைய வந்து என்கிட்ட இது பண்ணுறீங்க ஏயா நீ வேறு நானே வந்து எட்டு போட்டு காட்டுறேன் எல்லாத்துக்கும் இந்த யமனுக்கே பதினெட்டு போட்டு காட்ட அந்த டிரைவர்னு சொல்லி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாராம் இதை வீடியோ ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபன்னுக்காக தான் மேக் பண்ணது ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க என்னடா அது ஆரம்பத்துலேருந்தே விறுவிறுப்பாக வந்து ஸ்டோரி சொல்லிகிட்டே வந்து கடைசியில் ஃபன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு யாரும் கோவத்தில் கமெண்ட்டில் திட்ட வேண்டாம் ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சீரியஸான வீடியோவே ஒரு ஸ்டோரியாகவே நான் போட்டுக்கிட்டு இருந்தேன் மோஸ்ட்லி நம்ம இந்த வீக்கில் ஒரு ஃபன்னான ஒரு ஸ்டோரியை போடுவோம் அதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க எல்லாரும் அப்படின்றதுக்காக தான் இப்போது இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேன் ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க மற்றவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம் முடிஞ்சால் சிரிக்கட்டும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்